வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல்கள் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவது உறுதி செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வேளாண் உற்பத்தி தொடர்பான புள்ளி விவரங்கள் துல்லியமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மேற்கொண்டு வந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தை தில்லி எய்ம்ஸ் மருத்துவர்கள் விலக்கிக் கொண்டுள்ளனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய நூல்கள் அனைத்தும் நூல் உரிமைத் தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படுவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தான்வி ரெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவது உறுதி செய்யப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இந்த தேர்தலுக்கான பார்வையாளர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பொது செலவின மற்றும் பாதுகாப்பு பணிகள் தொடர்பான பார்வையாளர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்றதாக அவர் தெரிவித்தார். தேர்தல் அமைதியாக நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளுமாறு இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் தேர்தலில் வாக்களிக்க உள்ளதை ஆர்வத்துடன் எதிர்நோக்கியிருப்பதாகவும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். இதற்கிடையே ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய மாநாட்டுக் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து போட்டியிடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று ஸ்ரீநகரில் இதற்கான அறிவிப்பினை தேசிய மாநாட்டுக் கட்சியின் நிறுவனர் திரு ஃபரூக் அப்துல்லா அறிவித்தார். முன்னதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தியுடன் திரு ஃபரூக் அப்துல்லா மற்றும் அவரது மகன் திரு ஒமர் அப்துல்லா சந்தித்து பேசினர். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்ற விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் இந்த கூட்டணி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியிலிருந்து விலகுவதாக பீகார் மாநில முன்னாள் அமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு ஷியாம் ரஜக் கூறியுள்ளார். மாநிலங்களவைத் தேர்தலில் தமக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்காததை அடுத்து அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தள கட்சியில் ஷியாம் ரஜக் இணைய உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மகாராஷ்டிராவில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கான திட்டப்பணிகளை கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். அந்த துறைமுகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களின் செயலாக்கம் குறித்தும் அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார்.
கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மேற்கொண்டு வந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தை எய்ம்ஸ் மருத்துவர்கள் விலக்கிக் கொண்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை ஏற்று இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மருத்துவர் சங்கம் கூறியுள்ளது. இதேபோல டாக்டர் ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையின் மருத்துவர்களும் போராட்டத்தை விலக்கிக் கொள்வதாக அறிவித்துள்ளனர். இதற்கிடையே நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை தடுப்பதற்கு வகை செய்யும் சட்டத்தை கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பான வழக்கின் விசாரணை 15 நாட்களுக்குள் நிறைவடைய வேண்டும். குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை விதிப்பதற்கான சட்டப்பிரிவுகள், விரைவு நீதிமன்றங்களை ஏற்படுத்துவதற்கான அம்சங்கள் இதில் இடம்பெற வேண்டும் என்றும் செல்வி மம்தா பானர்ஜி அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். வேளாண் உற்பத்தி தொடர்பான புள்ளி விவரங்கள் துல்லியமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் துறை செயலர் திரு தேவேஷ் சதுர்வேதி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பாக மாநில அரசு அதிகாரிகள் பங்கேற்ற மாநாட்டில் அவர் உரையாற்றினார். வேளாண் துறை வளர்ச்சிக்கான கொள்கைகளை வகுப்பதில் புள்ளி விவரங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக அவை துல்லியமாக தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். புள்ளி விவரங்களை சேகரிக்கும் பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற வேண்டும் என்றும் திரு தேவேஷ் சதுர்வேதி தெரிவித்தார். ஆப்பிரிக்காவின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்வதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை செயலர் திரு சுனில் பரத்வால் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்திய ஆப்பிரிக்க இடையேயான வர்த்தக மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் ஆப்பிரிக்காவுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். தொலைபேசி வழி சேவைகளும் ஆப்பிரிக்காவுக்கு வழங்கப்பட்டு வருவதாக திரு சுனில் பரத்வால் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
திரிபுராவில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. குறிப்பாக அம்மாநிலத்தின் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருவதாக அம்மாநில வருவாய்த்துறை செயலர் திரு பிரிஜேஷ் பாண்டே எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் கூடுதல் குழுக்கள் திரிபுரா வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இம்மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது. இதற்கிடையே மழை வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திரிபுரா முதலமைச்சரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். அம்மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் திரு அமித் ஷா உறுதியளித்தார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய நூல்கள் அனைத்தும் நூல் உரிமைத் தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படுவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். 80 ஆண்டுகால பொது வாழ்வில் 5 முறை முதலமைச்சராக பணியாற்றிய கருணாநிதி 75 திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை வசனங்களையும், 15 புதினங்களையும், 20 நாடகங்களையும், 15 சிறுகதைகளையும், 210 கவிதைகளையும் படைத்துள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இவற்றைத் தவிர கருணாநிதி தாம் பணியாற்றிய இதழ்களில் எண்ணற்ற தலையங்கங்களையும் எழுதியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்துமாறு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் முகுந்தராயபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுகுறித்து விரைவில் முதலமைச்சர் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பார் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மக்கள் நலனுக்காக பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு துரைமுருகன் கூறினார். லடாக்கின் லேயில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்தனர், 22 பேர் காயமடைந்தனர். லேயிலிருந்து லடாக்கின் கிழக்கு பகுதிக்கு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து இந்த விபத்தில் சிக்கியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இஸ்ரேலில் தேசிய பாதுகாப்பிற்கான அமைச்சரவைக் குழு இன்று கூடி விவாதிக்க உள்ளது. ஹமாசுடன் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வது குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தான்வி ரெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் செங்துவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 17 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-13, 21-13 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் ஜன்யாபோன் மீபாத்தோங்கை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தங்காரான் ஞானா தட்டு தலசிலா மற்றும் அபினவ் கர்க் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். 15 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் தான்வி பத்ரியும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரகுல் கதபக்குல்லா வேதந்த் பத்வா இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் பத்மினி ராத் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் 9 புள்ளிகளை பெற்று அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ராஷ்மி கணேஷ், சானியா சிக்கந்தர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 9-21, 21-19, 21-17 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் மெய்சா ரிஸ்கா, மலுதா ஏப்ரிலா இணையை வென்றது. மற்றொரு மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் பிரியா ஸ்ருதி மிஸ்ரா இணையும் வெற்றி பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்றது.
வின்ஸ்டன் சலீம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், இங்கிலாந்தின் லூகா பவ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 4-6, 10-8 என்ற செட் கணக்கில் ஈக்வடாரின் எஸ்கோபார், கஜகஸ்தானின் அலெக்சாந்தர் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல்கள் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவது உறுதி செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வேளாண் உற்பத்தி தொடர்பான புள்ளி விவரங்கள் துல்லியமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மேற்கொண்டு வந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தை தில்லி எய்ம்ஸ் மருத்துவர்கள் விலக்கிக் கொண்டுள்ளனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய நூல்கள் அனைத்தும் நூல் உரிமைத் தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படுவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தான்வி ரெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.